தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆமேன். ஆவியை தர வேண்டும் இறைவா, தூய ஆவியை தர வேண்டும் தயவாய். எம்மை ஆட்கொள்ள வர வேண்டும் இறைவா, ஆவியை தர வேண்டும் இறைவா. கோயிலாய் நெஞ்சத்தை கொண்டிட வேண்டும், கோபுரம் போல் ஞானம் ஓங்கிட வேண்டும். கோயிலாய் நெஞ்சத்தை கொண்டிட வேண்டும், கோபுரம் போல் ஞானம் ஓங்கிட வேண்டும். மூவித பகையினை வென்றிட வேண்டும், மூச்சிலும் பேச்சிலும் நின்றிட வேண்டும். ஆவியை தர வேண்டும் இறைவா, தூய ஆவியை தர வேண்டும் தயவா. எம்மை ஆட்கொள்ள வர வேண்டும் இறைவா, ஆவியை தர வேண்டும் இறைவா. விண்ணில் நிலையான மாட்சிமையே, மண்ணில் வாழ்வோர் நம்பிக்கையே, உன்னத தந்தையின் ஒரே மகனே, கன்னியின் அருமை மகனே, உம் வலக்கை உதவிட யாமெழவே எம்முளம் நிறைந்த ஆர்வத்துடன் உம் புகழ் பாடி நன்றியுடன் உம் பதம் நாடிட அருள் கூர்வீர். கதிரவன் எழவே காரிருள் அகலுமே, அதுபோல் எமக்கொளி உம் வருகையே. உம்மேல் ஒளிர்ந்து உளம் நிறைத்து உம்மை உணர்ந்து உவப்புறச் செய்வீர். உம்முடைய எம் நம்பிக்கையே எம்முள் ஆழ்ந்தது ஊன்றிடுக. உம் கொடையே எம் நம்பிக்கை, நம்பிக்கை அதனுடன் வளம் பெறுக. அன்பே அனைத்திலும் ஓங்குக. நேயரும் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம்மகனும் அச்சமகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன்.
இறைவா, எம்மீது இரங்கும். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்ற பதிலை நாம் சொல்லுவோம். ஒவ்வொரு பகுதி ஜெபித்தற்கு பின்பு, கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எமக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப எம் குற்றங்களை துடைத்தருளும். எம் தீவினை முற்றிலும் நீங்கும்படி எம்மை கழுவியருளும். எம் பாவம் அற்றுப்போகும்படி எம்மை தூய்மைப்படுத்தியருளும். கடவுளே, எம்மீது இரக்கம் வையும். ஏனெனில் எம் குற்றங்களை நாம் உணர்கிறோம். எம் பாவம் எப்போதும் எம் மனக்கண்முன் இருக்கின்றது. உமக்கெதிராக பாவம் செய்தோம், உம் பார்வையில் தீயது செய்தோம். கடவுளே, எம்மீது இரக்கம் வையும். எனவே உம் தீர்ப்பில் உம் நீதி வெளிப்படுகின்றது. உம் தண்டனை தீர்ப்பில் உம் நேர்மை விளங்குகின்றது. இதோ, குற்ற நிலையில் என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். கடவுளே, எம்மீது இரக்கம் வையும். இதோ, நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையே. மெய்ஞானத்தால் என் மனத்தை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உறைபனியிலும் வெண்மையாவேன். கடவுளே, என்னை தூய்மைப்படுத்தும். மகிழ்வொலியும் அக்களிப்பும் நான் கேட்கும்படி செய்யும். நீர் நொறுக்கிய என் எலும்புகள் களிக்கூர்வனவாக. என் பாவங்களை பாராதபடி என் முகத்தை மறைத்து கொள்ளும். என் பாவ கறைகளை எல்லாம் துடைத்தருளும். கடவுளே, எம் மீது இரக்கம் வையும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை எம் உள்ளே புதுப்பித்தருளும். உம் திருமுன்னிலிருந்து எம்மை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை எம்மிடமிருந்து எடுத்து விடாதேயும். கடவுளே, எம்மீது இரக்கம் வையும். இறைவா, எமது மீட்பின் இறைவா, இரத்த பழியினின்று எம்மை விடுவித்தருளும். எம் வா உமது நீதியை ஏத்தி பாடும். எம் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும். எம் வாய் உமது புகழை எடுத்துரைக்கும். கடவுளே, எம் மீது இரக்கம் வையும். சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி முழு எரிபலியினும் முறையான பலிகளை விரும்புவீர். மேலும் இளம் காளைகள் உமது பீடத்தில் பலியாக செலுத்தப்படும். கடவுளே, எம் மீது இரக்கம் வையும். அருள்வாக்கு. தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம்.
பிரிவு 12, இறைச்சொற்றொடர்கள் 9 ஆவிலிருந்து 10 முடிய. நான் என் வலுவின்மையை பற்றிதான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்மையிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்று இருக்கும்போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். நமக்கு ஒரு தலைமை குரு இருக்கிறார். நம்முடைய வலுவின்மையில் நமக்கு இரக்கம் காட்டுகிறார். அவர் நம்மை போல் இருந்ததால் எல்லாவித சோதனைகளுக்கும் உள்ளானார். ஆயினும் அவர் பாவம் செய்யவில்லை. நாமும் அவரிடம் வேண்டுவோம். மன்றாட்டுக்கள். ஆண்டவரே, வரவிருக்கும் மாட்சியை முன்னிட்டு நீர் விருப்பத்துடன் திருச்சிலுவையை நோக்கிச் சென்றீர். நாங்கள் உம் இறப்பில் பங்கு கொண்டு அதனால் உமது மகிழ்ச்சியிலும் பங்கு கொள்ள எங்களுக்கு வரம் தாரும். ஆண்டவரே, யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வந்து பருகட்டும் என்று சொன்னீர். இப்போது உம்மில் தாகம் கொண்டோருக்கு உமது ஆவியாரை அளித்தருளும். எல்லா நாடுகளுக்கும் சென்று நற்செய்தியை போதிக்கும்படி நீர் உம் சீடர்களை அனுப்பினீர். இன்று நற்செய்தியை அறிவிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் ஆசீர்வதியும். இறைவா, விண்ணகத்தந்தை தங்கள் மீது அக்கறை கொண்டுள்ளார் என வேதனையில் இருப்போர் உணரச் செய்தருளும். ஏனெனில் அவர்தம் சொந்த மகனை அன்பு செய்தது போல் அவர்களையும் அன்பு செய்கின்றார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, எங்கள் மன்றாட்டுக்களை எல்லாம் கேட்டு எங்கள் மீது இரக்கமும் கருணையும் கொண்டு இன்றைய நாள் முழுவதும் வழிநடத்தும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல தந்தையே, எங்கள் உள்ளங்களில் உமது ஒளியை ஊடுருவச் செய்தருளும். அதனால் உம்முடைய கட்டளைகளின் வழியில் நாங்கள் நடந்து எங்கள் தலைவரும் வழிகாட்டியுமாகிய உம்மை என்றும் பின்பற்றுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். kaalai வணக்கங்கள். 10/10 வெள்ளிக்கிழமை. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.